நமசிவாய. வியாக்கிரபாத முனிவரும் பதஞ்சலி முனிவரும் தவம் செஞ்சதைக் கண்டு மகிழ்ந்து போன சிவபெருமான் அவங்களுக்கு ஆனந்த தாண்டவ காட்சிய காட்டலான்னு முடிவு பண்ணி தில்லைக்கு கிளம்புறாரு. உடனே அங்கிருந்த தேவர்களும் பூதகணங்களும், சுவாமி நாங்களும் உங்க நடன காட்சியை காணணும், நாங்களும் உங்க கூட தில்லைக்கு வரோம்னு சொல்ல, சரி வாங்கன்னு அங்கிருந்து 78,000 முனிவர்களையும் கூப்பிட்டுக்கிட்டு நேரா தில்லை வர்றாரு. அங்க வியாக்கிரபாத முனிவருக்கும் பதஞ்சலி முனிவருக்கும் கூட வந்த முனிவர்களுக்கும் சேர்த்து தன்னோட ஆனந்த தாண்டவ காட்சியை சிவபெருமான் நிகழ்த்தி காட்டுறாரு. அது முதல்ல பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாத முனிவரும் தங்களோட நடன காட்சி இல்லாம இனி வேறெந்த காட்சியும் காண மாட்டோம்னு முடிவு பண்றாங்க. அந்த கூட வந்த 78,000 பேர்ல 3000 பேர் மட்டும் தீட்சை பெற்ற தீட்சிதர்கள். நடன காட்சி முடிந்து எல்லாரும் மீண்டும் கைலைக்கு போலான்னு கிளம்பிக்கிட்டு இருக்கப்ப சிவபெருமான் அந்த 3000 தீட்சிதர்களை மட்டும், இனி நீங்க இங்கேயே இருந்து நடராஜரை வழிபாடு செய்யறதா உங்களோட வேலை, அதனால இனி நீங்க இங்கேயே இருங்கன்னு சொல்ல அவங்களும் சரின்னு சம்மதிச்சு தில்லையிலேயே தங்கிடுறாங்க. தீட்சிதர்களுக்கு நிறைய கொள்கைகள் இருக்கு. அவங்க திருமணம் முடிந்தா மட்டும்தான் நடராஜரை தொட்டு அவங்களுக்கு அபிஷேகம் பண்ற உரிமை அவங்களுக்கு வழங்கப்படுது. அதே மாதிரி அந்த குலத்தில் பிறந்த பெண்கள் இந்த தில்லையை விட்டு வேற எங்கேயும் கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. தில்லை பெண் எல்லை தாண்ட மாட்டாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இப்போ வர நடைமுறையில இருக்கு. அப்பேற்பட்ட தீட்சிதர்கள் தான் அந்த நடராஜர் கோவில் முழுமையும் பார்த்துக்கிட்டாங்க. ஒரு முறை பிரம்மா இந்த உலக நன்மைக்காக ஒரு வேள்வி செய்யணும்னு முடிவு பண்றாரு. அப்போ இந்த 3000 தீட்சிதர்களையும் அந்த வேள்வியில கலந்துக்க சொல்லி அழைக்கிறாரு. ஆனா இவங்க மறுத்துட்டாங்க. ஏன்னா அவங்களோட வேலை நடராஜரை பார்த்துக்கிறது மட்டும்தான், நாங்க இந்த நடராஜரை விட்டுட்டு வேற எங்கேயும் வரமாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பிரம்மன் ரொம்ப வற்புறுத்தி கூப்பிடவும் நம்ம வியாக்கிரபாதரும் பதஞ்சலி முனிவரும் சரி நீங்க போயிட்டு வாங்க, நடராஜரை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்ல 3000 தீட்சிதர்களும் நேரா பிரம்மனோட வேள்வியில போய் கலந்துக்கிறாங்க. வேள்வியெல்லாம் நல்லபடியா முடிஞ்ச உடனே இவங்களுக்கு உணவு பரிமாறப்படுது. 3000 இலைகள் போடப்பட்டு அதுல உணவு பரிமாறும் போது அதுல 2999 தீட்சிதர்கள் மட்டும்தான் அமர்றாங்க. ஒரு இலைக்கு ஆள் இல்ல. நம்ம 3000 பேர் வந்தோமே, இதுல ஒருத்தர் மட்டும் காணோமே, அவர் யாரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் யோசிச்சு தேட அப்ப அங்க சிவபெருமான் காட்சி தர்றாரு. அந்த ஒருவன் நான் தான்ப்பா, 3000 பேரா உங்க கூட தில்லையில இருந்ததும் நான் தான், உங்க கூட இங்க வந்ததும் நான் தான், இனி எப்போ உங்க கூட இருக்க போறதும் நான் தான்னு சொல்ல எல்லாரும் வியந்து போறாங்க. சிவபெருமான் நம்ம உடனேயே இருந்தாரான்னு. அப்பேற்பட்ட பெருமை இந்த தில்லைவாழ் அந்தணர்களுக்கு உண்டு. அதனாலதான் சிவபெருமான் முதல் அடிய அடியார்களுக்கு பாடும்போது தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன்னு பாடினாரு. எப்பேற்பட்ட பெருமை இந்த தில்லைவாழ் அந்தணர்களுக்கு. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த தில்லைவாழ் அந்தணர்களை வணங்கி அடுத்த பதிவுல மீண்டும் ஒரு அடியாரின் வரலாற்றை காண்போம்.